நடு கடல்ல செந்தூசி பார்த்தேன்னு சொன்னார் ஒருத்தர். நடுக்கடல்ல அட புலியோட தளத்தையே நான் பார்த்தேன்ப்பா அப்படின்னு சொன்னாரா ஒருத்தர். அந்த மாதிரி பொய் சொல்லிட்டு இருக்கீங்க, எட்டு காலுங்கிறீங்களா, என்னங்க நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல எட்டு கால்ங்கிறது உண்மைதான்.
சரிங்க, நான் பார்த்த மிருகத்துல இது வரைக்குமே எட்டு கால் உள்ள ஜீவராசியே கிடையாது.
நண்டுக்கு எத்தனை கால்?
நண்டுக்கு அது பத்து கால், அதுக்கு எட்டு கால் தாங்க.
எட்டு கால் பூச்சிக்கு ஜீவராசி இல்லைங்கிறீங்க.
ஏங்க அது என்ன மிருகமா?
என்ன நினைப்பு?
அது மிருகமான்னு கேட்கிறேன்.
ஜீவன்கள் ஜீவராசின்னு தான் சொன்னீங்க நீங்க.
ஒருங்க சரி இருக்கட்டும்.
இந்த பதிவாயிருக்கு மிருகம் சொல்ல ஜீவராசின்னு சொன்னீங்க.
சரி, எட்டு கால் உள்ளது வந்து பூச்சியா மிருகமா?
நீங்க ஏன் தெரியுமா உங்களுக்கு ஏன் அந்த தடுமாற்றம்னா, ஒரு பொய்யை மறைக்க ஓராயிரம் பொய் சொல்ல நேரிடும்.
ஒண்ணும் தடமாற்றம்லாம் ஒண்ணும் கிடையாது. பொய் சொல்ல வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. நீங்க தான் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் நாடகத்துக்கு போனியாப்பா அப்படின்னா போனேன்னா முடிஞ்சு.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
நாடகத்துக்கு வந்துட்டு வீட்டுல போய் நாடகத்துக்கு போனேன்னு சொன்னா அப்புறம் ஏன் இப்ப இந்த பக்கம் மட்டும் போய் சிகப்பா மண் ஓட்டி இருக்குது?
ம்,
அது ஏன் அது ஏன் கண்ணெல்லாம் செவந்திருக்கு?
ஐயோ, பொய் சொல்றீங்களாங்க நீங்க? ஆ,
அது என்ன இன்னைக்கு வித்தியாசமா ஒரு வாசம் வருது? என்ன போன இடத்துல? அப்போ ஒவ்வொன்னா ஒரு பொய்யை மறைக்க ஓராயிரம் பொய் சொல்ல வேண்டிய நிலை வந்துடும்.
ம்
அதனால நாடகத்துக்கு போகாம போனேன்னு சொன்னாலும் ஒரு சிக்கல் இருக்கு.
ம், என்ன சிக்கல் இருக்கு அதுல?
அது அனுபவப்பட்டவர்களுக்கு தான் தெரியும்.
ஆ
நாடகத்துக்கு போகாம வேற எங்கேயா போயிட்டு நாடகத்துக்கு போனேன்னு சொல்லி பட்டை அடிச்சுக்கிட்டு அதே போல அந்த சாயல்ல போய் அமர்ந்து அப்போ ஒரு பொய்யை மறைக்க இப்ப நீங்க அப்படிதான் கையை கட்டி அதெல்லாம் யாரை சொல்றீங்க?
ஆ, சரி, சம்பளம் கேட்பாங்களே, அப்ப என்ன பண்ணுவீங்க? இல்ல அப்ப பொய் சொல்றவங்களுக்கு சொல்றேங்க. என்ன சட்டி சறுக்கிட்ட சாடை நமக்கு நீங்க எடுத்துக்கிறீங்க?
சரி, பொய் பொய்ங்கிறீங்கல்ல, அந்த பொய்க்கு என்ன உருவம்
ஆமா, பூ பொய்க்கு உருவம்லாம் ஒண்ணும் கிடையாது.
இருக்கு?
பூசாரி பொய்யும் புலவர் உரைத்த பொய்யும் காசாசை வேசிகள் கற்ற பொய்யும் கூசாமல் தட்டார் உரைத்த பொய்யும் ஜவுளி பொய்க்கு கட்டாவி கால்வாசி கான்னு சொல்லுவாங்க.
பொய்க்கு
பொய்க்கு
என்னைக்கா ஒரு நாளைக்கு சிக்கலாக போகுது. இந்த ஊர்ல ஆசாரி யாராவது நாடகம் பார்த்துட்டு இருக்க போறாங்க.
ஏங்க
என்னைக்கு சண்டைக்கு வர போறாளோ அன்னைக்கு தான் வந்து மாட்ட போறீங்க.
நான் உடனே நூல் எடுத்து கொடுத்துருவேன். இது புத்தகத்துல உள்ளதை தான் நான் படிச்சுட்டு வந்து பேசுறேங்க, உங்களுக்காக நான் சொல்லல அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
அதுதான் நூறு நூறு படம் நூல் உண்மை இல்லை.
நான் சொல்லல. இது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி திருக்குறள் எழுதினார்களோ அதே போலவே விவேக சிந்தாமணியும் எழுதியிருக்காங்க.
பொய்க்கு உருவம் இருக்கு. பொய்
அதுல இரண்டாவது அத்தியாயத்துல இருபத்தி ஓராவது கவிதையா எழுதியிருக்காங்க. ஏன் இந்த அளவெல்லாம் சொல்றேன் தெரியுங்களா?
காலம் காலம் கெட்டு சரி இருக்கட்டும்.
அவங்கள போய் எடுத்து பாருங்கன்னு சொல்றதுக்காக தான்.
காலம் கெட்டு போச்சுங்கிறோம்ல, காலம் என்பதற்கு என்ன உருவம்? மனிதர்கள் தான்.
ஆமா, என்ன உருவம்?
பொய் என்பதற்கு உருவம் இருக்கு, அதுதான் நீங்க.
சரிங்க, என்ன பார்த்து பொய்யின் உருவம்னு சொல்றீங்க பாத்தீங்களா?
நீட்டி நடிக்குது
நான் தான் பாடணுங்க. ஏங்க விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை.
நிமிர்ந்த.
ஏன் உங்க பாட்டு முடிஞ்சிருச்சுல, நீங்க பேசிட்டீங்கல்ல, இப்ப நான் ஆமா இப்பதான் வந்தீங்க.
ஏன் தானே வந்தேன்.
நீங்களும் வந்த உடனே வேக வேகமா அஞ்சு ஆறு பாட்டு பாடிட்டீங்கல்ல, நானும் கவனிச்சுட்டு தானே இருந்தேன்.
அஞ்சாறு பாட்டு ஒரு பாட்டு பண்ணி அமுதும் தேனும்.
வேக வேகமா பாடினீங்கல்ல எல்லா பாட்டும். என்னங்க அதுக்கு முன்னாடி கதை பாட்டெல்லாம் பாடிங்கல்ல, சத்திரம் சத்திரி பாட்டெல்லாம் பாடிங்கல்ல, அதெல்லாம் மான்குட்டியை வர்ணிச்சதெல்லாம் பாடினீங்க. அதெல்லாம் இல்ல, நீங்க பேர் எடுத்துட்டீங்க. ஏன் முருகன் வேஷத்திலேயே நீங்க பேர் எடுத்துட்டீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இந்த ஒரு பாட்டுல தான் நீங்க பேர் எடுக்க போறீங்களா?
பேர் பேர் எடுக்கிறதுல
நானா பதிலுக்கு பதில் நான் பாடணும்ல, அல்ல கேட்பாங்க, வள்ளி வந்ததுல இருந்து பாடவே இல்லையேன்னு கேட்பாங்களே.
பேர் எடுக்கிறது ரொம்ப
பாசமுள்ள பாண்டியரு மனமில்லை என்று சொன்னா வல்லமழை பொங்குதையா பொண்ணு கன்னி பொண்ணு எங்கள் ஒண்ணு மனு ஒண்ணு நீங்க வல்லே போனையா மனு வல்லே என்று சொன்னா வந்தவனே போனையா. சோலை கொள்ளே மனுவல்ல சொல்லி புட்டே உள்ளதா நல்லபடி சென்று விடும் கள்ளத்தனா பார்வையிலே சொன்னாலே கேட்டுக்கணும் நீ ஒரு அம்பல பின்னாலே கோபம் வரும். சொன்னாலே கேட்டுக்கணும் நீ ஒரு அம்பல பின்னாலே கோபம் வரும். சொன்னாலதான் கேட்டுக்கணும். மனுவல்லே என்று சொன்னா வந்தவனே போனையா. காட்டுக்குள்ளே மனுவல்ல கண்ணே சொன்னே பேசுகளு உள்ளதான் சொல்லி போட்டேன் நல்லபடி சென்று விடும். கட்டான காலையிலும் காலையும் அண்ணங்கள் பின்னாலே மேய்ச்சி விடும் உன்னையே. கட்டான காலையிலும் காலையும் அண்ணங்கள் பின்னாலே மேய்ச்சி விடும் உன்னையே. சொன்னாலதான் கேட்டுக்கணும். மனுவல்லே என்று சொன்னா வந்தவனே போகலையா.
கட்ட வண்டி கட்ட வண்டி திண்டுக்கல் செங்குட்டு வண்டி நாளும் தெரிஞ்சமானு ரொம்ப நாகரிகமானமானு என்னமோ வள்ளிமானு இந்த மானு சொந்தமானு. நீங்க நினைக்கிற மாதிரி இது கைமாத்தவானது இல்லை, எனக்காகவே பிறந்தது.
ம் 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 வண்டி போடுமா?
ஒருவேளை நான் விட்டுட்டு போயிருன்னு வச்சுங்க, பொட்டுன்னு இங்க பட்டுன்னு இப்ப வார்த்தை விடாதீங்க.
நீங்க அப்படித்தானே சொல்றீங்க.
என்னுடைய பிரிவை தாங்க முடியாமல் அதற்கு ஏதாவது ஏதாவது ஒன்று ஏற்பட்டு விட்டால் அந்த பழி பாவம்லாம் யாரு தெரியும் தெரியுமா?
மனம் நொந்து போகும். ஆ என்னை சேராது கட்டாயமா.
ஏன் உங்களுக்கு என்ன வயசு?
என்ன சேரவே எனக்கு வயசை விடுங்க, பதிமூணுல இருந்து பதினாலுக்குள்ள.
அப்ப பதிமூணு பதிமூணு வயதுக்கு முன்னாடி தான் அப்பா அம்மாவை சேரும்.
ஆ எனக்கு வந்து சேராத அந்த பாவங்கள். ஆமா, அது பன்னிரெண்டு வயதுக்குள்ள உள்ள பாவங்கள்.
ஒரு சின்ன குழந்தை பதிமூணு பன்னெண்டுக்குள்ள டீன் டீன் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் பண்றது பூரா அவனை பொறுத்ததுதான், அந்த பிள்ளைய பொறுத்ததுதான்.
ம் ம் அதுவே எண்பது வயசுக்கு மேல அம்மா அப்பா பாவங்கள் செய்யறாங்கன்னு வச்சுங்களேன், அது தான் பெற்றெடுத்த பிள்ளைகளே சேரும்.
இப்ப உங்களுக்கு பதினொ
எண்பது வயசுக்கு மேல அம்மா அப்பா பாவங்கள் செய்கிறார்கள் என்றால் அந்த
சரி, அதுக்கு மேல பாவம் பண்ண எதுவுமே பண்ண முடியாது. எப்படி பாவம் பண்ண முடியும்?
ஏங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது.
எண்பது வயசுக்கு மேல என்ன எந்திரிக்கவே முடியாது, நடக்க முடியாது.
ஆனா முன்னோர்கள் சொல்லி கொடுத்த அந்த பாவங்கள் பழிகள்.
ஆனா பண்ணலாம், விஷம் வைக்கலாம் ஒருத்தருக்கு,
ஏன் பாவங்கள்லாம் இல்லைங்கிறீங்க? பிள்ளைக்காக சேர்த்து வச்ச சொத்துக்களை மற்றவங்களுக்கு எழுதி வச்சுறாங்க இல்லையா? அது ம மகனுடைய மனம் நோகும். அது பெரிய பாக பாவம் தானேங்க.
அது பாவமே இல்லை.
ஏன் இப்படி சொல்றீங்க?
ஒரு அப்பாவோ அம்மாவோ தன் பிள்ளைக்கு சொத்தை எழுதாம இன்னொருத்தருக்கு எழுதி வைக்கிறாங்கன்னா அந்த லட்சணத்துல பிள்ளை வளர்த்துருக்கான்னு அர்த்தம்.
அப்படி இல்லை. புள்ள நல்ல முறையா இருந்தாலும் கூட என்னங்க அப்படியெல்லாம் கிடையாது, உண்டு.
எழுத மாட்டாங்க. தவறு பண்ண பிள்ளைங்க எவ்வளவோ திட்டினாலும் அடிச்சாலும் உதைச்சாலும்
ம் எப்படியா இருந்தாலும் காலேஜ் காலத்துல கொல்லி வைக்க போறது அந்த பிள்ளை தானேங்க.
என்ன பண்றது அப்படின்னு எழுதுறவங்க தான் அதிகமா இருக்காங்க.
ம்
என்ன பண்றது, நம்ம பிள்ளை நம்மளை பேசினா சரி போட்டு போகுது அப்படின்னு எல்லா சொத்தையும் பிள்ளைக்கு எழுதுறதா இருக்காங்க.
ம்
நீங்க சொல்ற மாதிரி எந்த தவறும் இல்லாம ஒரு பையன் நல்லா பார்த்துருக்கிற பையனை போய் விட்டுட்டு ஒரு அப்பாவோ அம்மாவோ சொத்தெல்லாம் இன்னொரு பக்கம் எழுதி வைக்கிறான்னு சொல்லி பத்தியா எப்படி எல்லாம் முரண்பாடே பேசுறீங்களே, சமுதாயம் ஏற்காத மாதிரி உலக நடைக்கு ஒட்டாது.
ம் முரண்பாடே இல்லை. நான் சொல்ற விஷயம் நான் சொல்ற விஷயம் வேற விஷயம்.
அது தனியாக அது புத்தகம் இருக்கா
நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, நான் என்ன சொல்றேன், எண்பது வயசுக்கு மேல பாவங்கள் செய்தால் அது குழந்தைகளை வந்து சேரும். ஏதாவது ஒரு உயிரை கூட கொல்றாங்க.
அப்படின்னு நான் படிச்சது இல்லப்பா, சத்தியமா சொல்றேன்.
நான் நான் படிச்சிருக்கேன், அதனாலதான் நான் சொல்றேன். அதை படிக்காத விஷயத்தை கேட்காத விஷயத்தை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல முடியுமா?
வயதானவர்கள் செய்யற பாவம் பிள்ளைகளை சேரும்.
பிள்ளைகளை சேரும்.
சரி, அப்ப
பன்னெண்டு வயசுக்கு உள்ள பிள்ளைகள் செய்தால் எப்படி தாய் தந்தையரை சேருமோ அதே போல எண்பது வயதுக்கு மேல தாய் தந்தைகள் செய்த பாவங்கள் பிள்ளையை சேரும்.
மகாபாரதத்துல
இதை ஒத்துக்கிறீங்கல்ல? அப்ப அதையும் நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
மகாபாரதத்தில் விதுரன் ஒருத்தர் தான், அவனும் இளவரசன் தான். திருதராஷ்டிரன் பாண்டு மண்ணே அவருக்கு இளையவன் தான் அந்த விதுரன், அவனும் இளவரசன் தான். இப்போ அவன் வந்து இந்த உலகத்தால ரொம்ப அவமானப்படுத்தப்படுத்துறான், கேவலப்படுத்து. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தா, அவன் ஒரு முறை தர்ம தேவதை தர்ம தேவதை தர்ம யம தர்ம எல்லாம் ஒண்ணுன்னு வச்சுங்களேன், அறியாமல் ஒரு தண்டனை கொடுத்ததுனாலதான் மாண்டவியங்கிறவர் தான் செய்த பிழைக்காக யமதர்மனே மறுபடியும் மனிதனை வந்து விதுரனா பிறந்து இந்த உலகத்துல கஷ்ட நஷ்டத்தை படணும் அப்படின்னு. இப்ப நீங்க சொன்னீங்களே, பதிமூணு வயசு பன்னெண்டு வயசு கீழே ஒரு குழந்தை தவறு பண்றான்னா அப்பா அம்மாவை சேரும்னு அன்றைக்கு தான் அது ஒரு நியதியா, அதுதான் தர்ம நீதிங்கிறது. நீதியில தர்ம நீதி, தர்மம் மனு தர்மம்னு சொல்லுவாங்க பத்தியலா? மனு தர்மம்னா வேற, தர்மம்ங்கிறது வேற, போர் தர்மம்ங்கிறது வேற.
அதே போல தாய் தந்தையர்கள் செய்கிற பாவ புண்ணியங்கள் வந்து யாருக்கு சேரும் தெரியுங்களா?
ம்
கடைசி பிள்ளைக்கு தான் சேருமா. ரெண்டு குழந்தை இருக்குன்னா ரெண்டாவது குழந்தைக்கு தான் சேருமா, முத குழந்தைக்கு சேராதா அந்த பாவம்?
ம் ஐயோ நான் இல்ல, நான் நிறைய பண்ணியிருக்கேன்.
ஏங்க நீங்க கடைசி குழந்தையா? நானும் கடைசி குழந்தைதான், நான் கடைசி குழந்தைதான்.
கடைசி பையன் பாவம்.
அதனாலதான் தாய் தந்தைகள் செய்கிற பாவ புண்ணியங்கள் என்னையே வந்து சேர்ந்தது, அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். அதுதான் உண்மையும் கூட.
கடைசி பிள்ளைன்னா மூத்த பொண்டாட்டிக்கு இருக்கிற கடைசி பிள்ளையா இல்ல ரெண்டாவது?
அந்த கணக்கெல்லாம் எனக்கு தெரியாது, அந்த கணக்கு எனக்கு சொல்ல தெரியாது.
ஏன்னா அதுல சிக்கல் இருக்கு. இப்ப எனக்கு ரெண்டு பொண்டாட்டி,
அது எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டேனே.
மூத்த பொண்டாட்டிக்கு அதே
நான் படிச்சதுல சொல்ல முடியும். எனக்கு இல்லாத விஷயத்துல கேட்டீங்கன்னா எப்படிங்க நான் சொல்ல முடியும்?
அப்படி இல்ல, குத்து மதிப்பா எதையும் பேசக்கூடாது. எதுக்குமே ஒரு எதுக்குமே ஒரு ஆதாரம் இருக்கணும்.
நான் குத்து மதிப்பா சொல்லல. ம்
இளைய பிள்ளைக்கு தான் சேரும் சொன்னீங்கல்ல.
ஆமா
இப்ப இளைய பிள்ளைன்னா மூத்த பொண்டாட்டிக்கு நாலு பிள்ளை, அதுல இளைய பிள்ளை ஒருத்தர் இருக்கான்.
சரி. அறுபதாம் கல்யாணம், அறுபதாம்
ரெண்டாவது பொண்டாட்டிக்கு ரெண்டு பிள்ளை, அதுல ஒரு இளைய பிள்ளை இருக்கான். இதுல எந்த இளைய பிள்ளை?
அறுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், தொண்ணூறாம் கல்யாணம் பண்ணுவாங்கல்ல, அது எந்த மனைவி கூட?
அது முத பொண்டாட்டியோட.
அப்ப அந்த பிள்ளைக்கு தான் சேரும்.
அப்படியா?
ம்
இப்ப உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
எனக்கு தான் என்னங்க இப்பதானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் சின்ன பிள்ளைங்க, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு.
என்ன சின்ன பிள்ளை தான் அப்புறம் கிளவிக்கா பண்ணுவாங்க. சின்ன பிள்ளை தான் கல்யாணம்.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க.
ஒதுங்கி நிக்கிற மாடு இதை ஒழிச்சு, ஒதுங்கி நிக்கிற மாடு இதை ஒழிச்சு வச்சது யாரு? கட்டணுமா மஞ்சள் கயிறு கட்டணுமா? கட்டணுமா மஞ்சள் கயிறு கட்டணுமா?
தேடி வந்த வேடுவனை எங்கனையும் பார்த்தா எடுவன சொல்லுவேனே பின்னால ஆத்தா உன்னை போல யாரையுமே பார்த்ததில்லை. நல்ல மாடு வள்ளி மாடு இந்த மாடு இந்த மாடு இந்த மாடு வள்ளி மாடு இந்த மாடு இந்த மாடு வட்ட மாடு.
இந்த மாடு வள்ளி மாடு இந்த மாடு
ஏ கிரி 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 ஆ ஆ ஆ உண்மை பேசி பாரு உலகம் புகழ் கேடு. உண்மை பேசி பாரு உலக புகழ் கேடு. நல்லவன்னு பேரெடுக்க நாளாகும், நல்லவன்னு பேரெடுக்க நாளாகும். நம்பி கண்ட நாயகமே நல்ல வழி போமா, இல்லாவிட்டா ஊருலகம் ஏசுமா வீமா. உன்னை போல யாரையுமே பார்த்ததில்லை. நல்ல மாடு வள்ளி மாடு இந்த மாடு சொந்தமா நல்ல மாடு வள்ளி மாடு இந்த மாடு சொந்தமா சொல்லாதீங்க.
நல்ல மாடு வள்ளி மாடு.
திருகாட்டு போன பெல்லி மானு ஒன்னாங்க மானு ரெண்டாங்க மானு மூணாங்க அல்லையே
பொய் செய் பொய் செய் பொய் செய் செய்.
அட மானே ரெண்டாங்க. உங்களுக்கு ரெண்டு மனைவின்னு சொன்னீங்களா?
எனக்கு இல்ல, பொதுவா கேட்கிறேன் ஒரு பேச்சுக்கு.
நீங்க அப்படி சொன்னீங்களேங்க ஒரு பேச்சு காய்ச்சல்.
எனக்கு மூணு.